Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு மல்லி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலே வந்து பார்த்திங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி தப்பிச்சோம் பழச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் மல்லி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்திங்க அப்படின்னா பொழைப்போமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்பா முதல் கொண்டு எல்லாருமே வந்து சோகத்தில் இருக்காங்க. வெண்பா அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா விஜய் எல்லாருமே சோகத்தில் இருக்காங்க. டாக்டரும் அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லியோட இப்போ சித்தி தான் வந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அது என்ன மாதிரி அதிரடியான ஒரு விஷயம், அதை கேட்டவுடனே விஜயோட மனசு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subcribe பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மல்லி சீரியலில் வந்துட்டு மேரேஜ் நடக்குமான்னு நல்லா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில் மல்லிக்கும் விஜய்க்கும் வந்துட்டு வெற்றிகரமாக வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பானகத்தை குடிச்சிருந்தாங்க. அந்த விஷ பானகத்தை குடித்தவொடனே அவங்க ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருந்தாங்க. அண்ட் then டாக்டரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளட் சாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லலாம் லேபில். அண்ட் then அந்த ரிப்போர்ட் வந்தால் தான் சொல்ல முடியும், அது எந்த மாதிரி பாய்சன் பார்த்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுக்கணுன்னாலும் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க யார்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மல்லியோட சித்தி கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மல்லி வந்து 10% தான் சான்ஸ் இருக்குது பொழைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கேட்டோடனே அவங்களோட சித்திக்கு சுத்தமாகவே பொறுக்க முடியல. அவங்க ஓடி வந்து விஜய் கிட்ட அழுதுட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. மல்லி வந்து 10% தான் சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க தம்பி, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொந்தளிச்சு போயிடுறாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு விஜய் கேட்டோடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, பயப்படாதீங்க, அவளுக்காக உயிர் பொழைக்காட்டாலும் பொழைப்பாலோ இல்லையோ தெரியாது, ஆனால் வெண்பாக்காக கண்டிப்பாக உயிர் பொழைச்சி தான் வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா சாமி பிரசாதம் அதாவது விபூதியை வந்துட்டு மல்லியோட நெத்தியில் வைக்கிறாங்க. அண்ட் then ரெண்டு பேருமே சோகமாக மல்லி பக்கத்தில் உட்காந்துட்டு மல்லியை பார்த்துட்டு இருக்காங்க. வெண்பா பாப்பா வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து ரொம்ப சோகமாக கேட்குறாங்க, அப்பா மல்லி அம்மா வந்து பொழைச்சி வந்துடுவாங்களாப்பா அப்படிங்கும்போது கண்டிப்பாக அப்படின்றாரு. ஆனாலும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது அவரால் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காரு. அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை தான் வந்துட்டு மல்லி சீரியலில் கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், அவங்க கண்டிப்பாக வந்து உயிர் பொழைச்சிருவாங்க, ஆனால் வந்து விஜய் வந்து இதுக்கான ஒரு முயற்சியும் மேற்கொள்வாருன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து என்ன நினைப்பார், அடுத்ததாக வந்துட்டு கோயிலுக்கு போகலாம், அவர் ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கலாம், அது வந்து நிறைவேற்றுறதுக்காக அவர் வந்து கஷ்டப்படுத்தலாம், அவரோட உடம்பை வந்து வருத்திட்டு அவர் வந்து மல்லிக்காக வந்துட்டு உயிர் பழைக்கணும்னு கேட்கறதாவும் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.